TRB compulsory Tamil language eligibility test. இதுக்கு முன்னாடி வீடியோ முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர் அவர்கள் இயற்றியது, அது சம்பந்தமான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, பேனா எடுத்துக்கோங்க, கொஸ்டின் படிங்க, ஆப்ஷன் பாருங்கள், எந்த ஆப்ஷன் சரியான ஆப்ஷனோ அதை எழுதிக்கோங்க. அப்புறமா என்ன ஆன்சர்னு பார்த்து அது சரியாக இருந்தால் டிக் போட்டுக்கோங்க, தவறாக இருந்தால் அதை அடிச்சுட்டு சரியானதை எழுதுங்க. அப்போ தான் நம்மளுடைய மைண்டில் அப்படியே பர்ஃபெக்டாக நிற்கும். கொஸ்டின் போகலாம். 1, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர். அது குமரகுருபர். அதான் பாடமே, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபர். 2, செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எத்தனையாவது பருவம்? செங்கீரைன்றது இரண்டாவது பருவம் பிள்ளை தமிழ்ல. 3, குமரகுருபரரின் காலம் டேசாம் நூற்றாண்டு. 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் குமரகுருபரர். 4, குமரகுருபரர் கீழ்கண்ட எந்தெந்த மொழிகளில் புலமை பெற்றிருந்தார்? பார்த்தீங்கன்னா அவருக்கு தமிழ் தெரியும், வடமொழி தெரியும், இந்துஸ்தானி தெரியும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3 மற்றும் இ. 5, குமரகுருபரர் இயற்றாத நூலை கண்டறிக. குமரகுருபரர் பார்த்தீங்கன்னாக்க திருக்காவலூர் கலம்பகம், அது அவர் இயற்றல. கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், மதுரை கலம்பகம், இதெல்லாமே குமரகுருபரர் இயற்றிய நூல்கள் தான். முன்ன வீடியோவில் இன்னும் வேற என்னென்ன நூல் அவர் இயற்றியிருக்காருன்றதை கொடுத்துருக்குறோம், அதை பார்க்காதவங்க பாருங்க. 6, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், சகலகலா வல்லி மாலை, திருவாரூர் மும்மணி கோவை முதலான நூல்களை இயற்றியவர். குமரகுருபரர். இப்போ நம்ம குமரகுருபரர் பற்றி பார்க்கறதுனால நமக்கு ஆன்சர் தெரியும். எக்ஸாமுக்கு போனீங்க அப்படின்னா யார் அப்படின்றது பயங்கர கன்ஃபியூஸ் ஆகிடும். ஏன்னா நம்ம நிறைய படிச்சிடறோம் எக்ஸாமுக்கு போகும்போது. அதனால் யார் எது சொன்னார், என்ன பண்ணாங்க, எது ஏற்றினாங்க அப்படின்றது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஏதாவது லிங்க் வச்சு படிச்சுக்கோங்க. 7, சிற்றிலக்கியங்களின் வகைகள். மொத்தம் பார்த்தீங்கன்னா 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குது. 8, பிள்ளைத்தமிழில் எத்தனை வகையான பருவங்கள் உள்ளன?
மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 பருவங்கள் இருக்குது பிள்ளை தமிழில். 9 பொறுத்துக. அரைநான், சுட்டி, குண்டலம், குழை, சூழி. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா தலையில் அணிவது, காதில் அணிவது, நெற்றியில் அணிவது, இடையில் அணிவது. அரைநான் அப்படின்னா இடையில் அணிவது, சுட்டி அப்படின்னா நெத்தியில் அணியிறது, குண்டலமும் குழையும் பார்த்தீங்கன்னாக்க காதில் அணியிறது, சூழி அப்படின்னா தலையில அணிவது. 10 ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாத பருவத்தை கண்டறிக. பார்த்தீங்கன்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இது மூணுமே ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு மட்டுமே உரியது. அதனால ஊசல் தான் பொருந்தாது. ஆன்சர் வந்து ஊசல். 11 பெண்பாட் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாத பருவத்தை கண்டறிக. பார்த்தீங்கன்னா சிற்றில் வந்து ஆண்பால் பிள்ளை தமிழ், கலங்கு, அம்மானை, ஊசல் எல்லாமே பெண்பால் பிள்ளை தமிழுக்கு உரியது. அதனால ஆன்சர் வந்து சிற்றில். பொருந்தாது தானே கேட்குறாங்க, அதனால சிற்றில். 12 பிள்ளை தமிழில் இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ரெண்டு பேருக்குமே பொதுவானது. ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ் ரெண்டு பேருக்குமே பொதுவானது 7 பருவங்கள். 13 பிள்ளை தமிழில் இருபாலருக்கும் இடையே வேறுபடும் பருவங்கள். 7 பொதுவானது, அப்போ மீதி இருக்கிறது 3. ஸோ 3 தான், மொத்தம் 10. வேறுபடுறது 3. 14 காற்றில் ஆடுவது போன்று மிகவும் மென்மையாக குழந்தை ஆடும் பருவம். அது பார்த்தீங்கன்னா செங்கீரை பருவம், அதான் நமக்கு பாடம். 15 செங்கீரை பருவத்தில் குழந்தையின் தலை அசைந்தாடும் மாதம் எது? அது பார்த்தீங்கன்னா 5 to 6 மாதத்தில் குழந்தையினுடைய தலை அசைந்தாடும். 16 கிண்கிணி என்ற அணிகலன் அணியும் இடம். பார்த்தீங்கன்னா காலில் குழந்தைங்க அணியிறது, கொலுசு மாதிரி வச்சுக்கோங்களேன், காலில் அணிவது. 17 குண்டலமும் குழை காதும் ஆடுக இச்சொற்களுக்கான இலக்கண குறிப்பை கண்டறிக.
குண்டலமும் குலைக்காதும் இம்மு இம்மு வரதுனால எண்ணும்மை, ஆடுக கா வரதுனால வேங்கோல் வினைமுற்று. ஆன்சர் வந்து ஆ, எண்ணும்மை வேங்கோல் வினைமுற்று. 18 பதிந்து என்னும் சொல்லை பிரிக்கும் முறை. பார்த்தீங்கன்னா பதி குட்டல் இத்து குட்டல் இந்து குட்டல் இத்து குட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். பகுபத உறுப்பிலக்கணம். 19 குமரகுருபரர் எவ்விறைவனை செங்கீரை பருவமாக பாடுகிறார்? வைத்தியநாதபுரியில் இருக்கக்கூடிய முருகனை குழந்தையா நினைச்சு செங்கீரை பருவமா இந்த பாடல் பாடுறாரு. நமக்கு புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல். 20 சிறு பண்டி சரிந்தாட என்பதில் பண்டி என்பதன் பொருள். பண்டி அப்படின்னா வயிறு. 22 ஆண்பாட் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் யாவை? ஸோ பார்த்தீங்கன்னாக்கா சிற்றில் சிறுபறை சிறுதேர் அப்படி இருக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு மட்டுமே உரியது. அப்போ மீதிய ஏழும் பொதுவானது. ஸோ ஆன்சர் வந்து இதுதான் ஆ. 23 பெண்பாட் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் யாவை? ஸோ கலங்கு, அம்மானை, ஊசல் இது மூணும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கு மட்டும் உரியது. மீதி எல்லாம் ஏழும் பொதுவானது. அப்போ ஆன்சர் இதுதான் ஆ. 24 ஆண்பாட் பெண்பாட் பிள்ளை தமிழுக்குரிய பொதுவான பருவங்கள் யாவை? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இது ஏழும் பொதுவானது. 25 ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கு மட்டும் உரிய பருவங்கள் யாவை? சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இது வந்து ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கு மட்டுமே உரியது. அதே மாதிரி பெண்பால் பிள்ளை தமிழுக்கு மட்டுமே உரியது கலங்கு, அம்மானை, ஊசல். மீதி ஏழும் பொதுவானது. டெய்லி 1 மணி நேரம் தமிழ், 1 மணி நேரம் எஜுகேஷன் சைக்காலஜி, 7 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம், எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் கண்டிப்பாக படிக்கணும். இந்த ஆண்டே நம்ம முதுகலை ஆசிரியராக பணியில் சேர்றோம். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம், எந்த டவுட்டும் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது PGTRB எழுதுனாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பாஸ் ஆகி போகட்டும், நம்மளும் பாஸ் ஆகணும், அவங்களும் பாஸ் ஆகணும். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். இதை அடைந்தே தீருவோம். நன்றி.